இந்த வீடியோவில் நாம் காண இருப்பது கால பைரவர் ஜெயந்தி, தேய்பிறை அஷ்டமி வழிபாடு முறை. 27 நட்சத்திரங்களுக்குரிய தமிழகத்தில் உள்ள தனித்தனி பைரவர் கோயில்களின் விவரங்கள். 12 ராசிக்காரர்களுக்குரிய பைரவரை வழிபாடு செய்ய வேண்டிய கிழமை, நேரம். சிவபெருமான் 64 வடிவங்களில் பிரம்மனின் தலையை கொய்த உக்ரமூர்த்தி அவதாரம்தான் காலபைரவர். கார்த்திகை மாதம் தேய்பிறை அஷ்டமி அன்றுதான் காலபைரவ ஜெயந்தி. இந்த வருடம் கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி நவம்பர் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதி மாலை 6:07 முதல் மறுநாள் 23ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 7:56 வரை நீடிக்கும். இரவுதான் காலபைரவ வழிபாடு என்பதால் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமையே காலபைரவர் ஜெயந்தி. அன்று பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி ஊதா கலர் சங்குப்பூ அல்லது செவ்வரளி மாலை வெல்லம் வைத்து எளிய முறையிலும் வழிபடலாம். மேலும் ஏழைகளுக்கு அன்னதானம், குறிப்பாக நாய்களுக்கு உணவளிப்பது மிகச் சிறப்பாகும். தேய்பிறை அஷ்டமி திதி தினத்தில்தான் மகாலட்சுமி 8 அவதாரத்தில் காலபைரவருக்கு தரிசனம் தந்ததால் அன்றைய தினம் காலபைரவரை வணங்குவதால் வறுமை நீங்கும் என்றும் செல்வ நிலை உயரும் என்பதும் ஐதீகம். காலபைரவரை வணங்கி சொல்ல வேண்டிய காயத்ரி மந்திரம்: ஓம் காலகாலாய வித்மஹே காலஹஸ்தாய தீமஹி தன்னோ காலபைரவ பிரச்சோதயாத். 27 நட்சத்திரங்களுக்குரிய தமிழகத்தில் உள்ள தனித்தனி பைரவர் கோயில்களின் விவரங்கள். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய பைரவர் கோயில் ஸ்ரீ ஞான பைரவர், கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோயில். இங்கு பைரவருக்கு நாய் வாகனம் கிடையாது. பரணி நட்சத்திரம் வழிபட வேண்டிய பைரவர் கோயில் ஸ்ரீ மகாபைரவர், திருப்பத்தூர் அருகிலுள்ள பெருச்சி கோயில். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய பைரவர் கோயில் ஸ்ரீ சொர்ண பைரவர், திருவண்ணாமலை. ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய பைரவர் கோயில் ஸ்ரீ காலபைரவர், பிரம்ம திரிகண்டேஸ்வரர் கோயில், கண்டியூர். மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய பைரவர் கோயில் ஸ்ரீ சேத்திரபால பைரவர், சேத்திரபாலபுரம், குற்றாலம் அருகில். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய பைரவர் கோயில் ஸ்ரீ வராக பைரவர், ஆண்டாள் கோயில், பாண்டிச்சேரி, விழுப்புரம் பாதையில் 18 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய பைரவர் கோயில் ஸ்ரீ விஜய பைரவர், பழனி சாதுசுவாமி மடாலயம்.
பூச நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய பைரவர் கோயில் ஸ்ரீ ஆவின் பைரவர், திருவாஞ்சிநாதர் கோயில். ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய பைரவர் கோயில் ஸ்ரீ பாதாள பைரவர், காளஹஸ்தி. மகம் நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய பைரவர் கோயில் ஸ்ரீ நர்தன பைரவர், வேலூர் கோட்டை பின் உள்ள ஜலகண்டேஸ்வரர் கோயில். பூர நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய பைரவர் கோயில் ஸ்ரீ கோட்டை பைரவர், பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் கோயில். உத்திர நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய பைரவர் கோயில் ஸ்ரீ ஜடாமண்டல பைரவர், சேரன் மாதேவி அம்மைநாதர் கைலாசநாதர் கோயில். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய பைரவர் கோயில் ஸ்ரீ யோக பைரவர், திருப்பத்தூர் திருத்தணிநாதர். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய பைரவர் கோயில் ஸ்ரீ சக்கர பைரவர், தர்மபுரி மல்லிகார்ஜுன காமாட்சி கோயில், கோட்டை சிவன் கோவில் என்றும் தகடூர் காமாட்சி கோயில் என்றும் அழைக்கலாம். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய பைரவர் கோயில் ஸ்ரீ ஜடாமுனி பைரவர், புதுக்கோட்டை அருகே உள்ள பொற்பன்ன கோட்டை, இப்பொழுது திருவரங்குளம். விசாக நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய பைரவர் கோயில் ஸ்ரீ கோட்டை பைரவர், திருமயம். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய பைரவர் கோயில் ஸ்ரீ சொர்ண பைரவர், கும்பகோணம் அருகே உள்ள ஆபத் சகாய ஈஸ்வரர் கோயில். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய பைரவர் கோயில் ஸ்ரீ கதாயுத பைரவர், சூரக்குடி சொக்கநாதர் கோயில். மூல நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய பைரவர் கோயில் ஸ்ரீ சட்டநாதர் பைரவர், சீர்காழி பிரம்மபுரீஸ்வரர். பூராட நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய பைரவர் கோயில் ஸ்ரீ கால பைரவர், அபிராமி அவிநாசியப்பர் கோயில். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய பைரவர் கோயில் ஸ்ரீ வருகநாதர் பைரவர், கரூர் கல்யாண பசுபதி ஈஸ்வரர் கோயில். திருவோண நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய பைரவர் கோயில் திருப்பத்தூர் அருகே உள்ள ஸ்ரீ மார்த்தாண்ட பைரவர், வைரவன்பட்டி வளரொளிநாதர் கோயில். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய பைரவர் கோயில் சீர்காழி பிரம்மபுரீஸ்வரர் கோயில், அஷ்டபைரவர் சன்னதி. சதய நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய பைரவர் கோயில் ஸ்ரீ சர்ப்ப பைரவர், சர்ப்பம் ஏந்திய பைரவர், சங்கரன் கோயில். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய பைரவர் கோயில் கோட்டை பைரவர், ஈரோடு அருகே கொக்கரையான்பேட்டை கிராமத்தில் உள்ள பிரம்மலிங்கேஸ்வரர் கோயில்.
உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய பைரவர் கோயில் ஸ்ரீ வெங்கல ஓசை பைரவர், சேங்கனூர் சத்தியகிரீஸ்வரர் கோயில், கும்பகோணம் பந்தநல்லூர் பாதையில் உள்ளது. ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய பைரவர் கோயில் ஸ்ரீ சம்ஹாரமூர்த்தி பைரவர், தாத்தையங்கார் பேட்டை காசி விஸ்வநாதர் கோயில். இனி எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்த கிழமை நேரங்களில் பைரவரை வணங்க வேண்டும் என்ற விவரங்களை பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை சிம்ம ராசிக்குரிய அனுகூலமான தினம். அன்றைய தினம் அருகில் உள்ள பைரவர் கோயிலுக்கு ராகுகாலமான மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை சென்று வழிபடலாம். பைரவருக்கு ருத்ராட்ச மாலை அணிவித்து வடைமாலை சாற்ற வேண்டும். பலன்: திருமணத்தடை விலகும், நல்ல வரன் அமையும், திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். திங்கட்கிழமை கடகராசிக்குரிய அனுகூலமான தினம். அன்றைய தினம் அருகில் உள்ள பைரவர் கோயிலுக்கு ராகு காலமான காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை சென்று வழிபடலாம். பைரவருக்கு பன்னீரால் அபிஷேகம், சந்தனக்காப்பு, புனுகு, நந்தியாவட்டை பூமாலை அணிவித்து வணங்க வேண்டும். பலன்: நீண்ட நாள் தீராத நோய் தீரும், மனதில் அமைதி ஏற்படும். செவ்வாய்க்கிழமை மேஷம் விருச்சிகம் ராசிக்குரிய அனுகூலமான தினம். அன்றைய தினம் அருகில் உள்ள பைரவர் கோயிலுக்கு ராகு காலமான மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை சென்று வழிபடலாம். பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்ற வேண்டும். ஒரு வெள்ளை நிற காட்டன் துணியில் 12 மிளகை கட்டி அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். பலன்: பொருள் நஷ்டம் ஏற்படாது, எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் தீர்வு ஏற்படும், குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். புதன்கிழமை மிதுனம் கன்னி ராசிக்குரிய அனுகூலமான தினம். அன்றைய தினம் அருகில் உள்ள பைரவர் கோயிலுக்கு ராகு காலமான மதியம் 12 மணி முதல் 1:30க்குள் சென்று வழிபடலாம். பைரவருக்கு நெய் தீபம் பஞ்சுத்திரி போட்டு ஏற்ற வேண்டும். பலன்: நில பிரச்சனைகளில் சுமூக முடிவு ஏற்படும். வீடு கட்ட, நிலம் வாங்க யோகம் உண்டாகும். வியாழக்கிழமை தனுசு மீனம் ராசிக்குரிய அனுகூலமான தினம். அன்றைய தினம் அருகில் உள்ள பைரவர் கோயிலுக்கு ராகு காலமான மதியம் 1:30 மணி முதல் 3 மணிக்குள் சென்று வழிபடலாம். பைரவருக்கு நெய் தீபம், மிளகு தீபம் ஏதாவது ஒன்றை ஏற்றலாம். பலன்: பில்லி, சூன்யம், தீய சக்திகள் நெருங்காது. எப்பேற்பட்ட பிரச்சனையும் எளிதில் முடியும்.
வெள்ளிக்கிழமை ரிஷபம் துலாம் ராசிக்குரிய அனுகூலமான தினம். அன்றைய தினம் அருகிலுள்ள பைரவர் கோயிலுக்கு சென்று ராகு காலமான 10:30 மணி முதல் 12 மணிக்குள் பைரவரை வழிபடலாம். பைரவருக்கு வில்வ இலை, வாசனை தரும் இலைகள், வாசனை பொருட்கள் கொண்டு வழிபட வேண்டும். பலன் குறிப்பாக வறுமையை நீக்குவார். ஏனென்றால் தேய்பிறை அஷ்டமி திதியின் போது மகாலட்சுமி 8 வடிவில் பைரவரை தரிசனம் செய்வார் என்பது ஐதீகம். எனவே செல்வ வளம் பெருகும். சனிக்கிழமை மகரம் கும்பம் ராசிக்குரிய அனுகூலமான தினம். அன்றைய தினம் அருகிலுள்ள பைரவர் கோயிலுக்கு சென்று ராகு காலமான காலை 9 மணியிலிருந்து காலை 10:30 மணி வரை வழிபடலாம். பைரவருக்கு பஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெயில் அகல் விளக்கு ஏற்றலாம். பலன் சனியின் குரு பைரவர். எனவே சனிக்கிழமை வழிபாடு சனி பகவானின் தாக்கத்தை குறைக்கும், தொழில் விருத்தியாகும். எல்லா நாட்களிலும் பைரவரை ராகு காலத்தில் வணங்கலாம். ஆனால் குறிப்பிட்ட நாட்களில் அந்தந்த ராசிக்காரர்கள் வணங்குவது தனி சிறப்பை தரும் என்பது ஐதீகம். மேலும் பைரவருக்கு உகந்த மலர் செவ்வரளி, ஊதா நிற சங்குப்பூ, நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், வெல்லம் வைத்தும் வழிபடலாம். ஸ்ரீ மகா பைரவர் ருத்ரா ஆலயம் செங்கல்பட்டில் உள்ள மகேந்திரா சிட்டியிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவடி சூலத்தில் மிக பிரம்மாண்டமாக அமைந்துள்ளது. இயற்கையாக மலைகள் சூழ கோபுரம் மேலே இருந்து பார்த்தால் ஸ்ரீசக்கரம் போல் காணப்படுகிறது. இங்கே பிறவி பாவகர்மா தோஷங்களை நீக்க ஹோமங்கள் தேய்பிறை அஷ்டமி தினத்தில் நடைபெறுகிறது. கோயிலில் ஸ்ரீ பைரவ சித்தாந்தம் சுவாமிஜி அருளிய ஸ்ரீ பைரவர் வீடு என்ற வாசகத்துடன் பசுவும் கன்றும் காட்சி மனதை கவர்கிறது. கால பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி தினத்தில் நெய் தீபம் ஏற்றி நீல நிற சங்குப்பூ, செவ்வரளி மாலை, வெல்லம், செவ்வாழைப்பழம் நெய்வேத்தியம் செய்தால் காலபைரவர் அருளால் திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், தீய சக்திகளை விரட்டும், பில்லி சூனியம் விலகும் என்பது ஐதீகம்.